ஆரம்பிக்கணுமா?
ஆரம்பிக்கலாம்.
ஏன் 2 கிலோ மடால்.
அதோ பாரு, அதோ பாரு,
அது பொடி மீன்றாது. ஆனால் அது மறியறது என்னமோ பெரிய மீன் மேற்காடுது.
அதோ பாரு.
பொடி குழந்தைங்க, பச்சை பிள்ளைங்க.
ராக்கெட்டு மாரி போகுது.
எவரும் இல்லாமல் வாசனை
அதோ போட்டாண்டா, அந்த செவ் போட்டாண்டா அடிக்குது யாரா.
இந்த சோப்பு வாங்கின அடியில் ஒன்றும் புரியாது.
சரி நீலா.
பாரு பாரு நல்லா பாரு.
ரெண்டு ஜிலேபி.
ரெண்டு ஜிலேபி அப்படியே கட் பண்ணி கூட தெரியல.
ஐயோ
இல்லை பேர் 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 நீ பேர் தண்ணியில் ஒன்று பற்றி.
அல்லுங்களை வந்து பேசி போட்டுருங்க.
ஓகேவா? தெரியுதாப்பா? இந்த வாரத்தில் பாரு, கிளியராக தெரியுது பாரு. நீ பார்த்து கொண்டுக்குன்னு தொலை யூனிஃபார்ம் போட போகிற. ஓகேவா?
பரண்டா பொரி பரண்டா. நழுவு சிலையா இது என்ன சொல்லுவாங்க?
செல்வண்டா
செல்லு கொண்ட நழுவு தலைன்னா எப்படி சொல்லுவீங்க?
இது செல்வன்றது இது ஒரு தனி மீன்.
நழுவு தலைன்னா
நழுவுசெல்லாம் பெரிய மாடவையோட குட்டி தான் வந்து நழுவுகண்டை.
அது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது சின்னதாக இருக்கும். மீன் வந்து என்னென்னா வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து துள்ளின்னு அர்த்தம் முடிப்போம்.
சேமாக தானே இருக்குது, அது எப்படி வித்தியாசம் இருக்குமா?
வித்தியாசமா இது இதில் இருந்தது பாட்டு எடுத்து வச்சிருந்தேன்.